சின்னம்மா அவர்கள் மீது வேண்டும் என்றே சர்ச்சைகள் எழுப்பப்பட்டுள்ளதாக பலரும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் அது குறித்து ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு ராமநாதன் அளித்த விளக்கத்தை தற்போது பார்க்கலாம்.
இல்லை, அதான் அந்த குற்றத்தில் வந்து தண்டனை கொடுக்கும் பொழுது நீதிமன்றம் தெளிவுபடுத்துகிறது. ரெண்டு விதமான தண்டனைகள் உண்டு. ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டு, சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட்னு ரெண்டு இருக்குது. ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்ங்கிறது கடுமையான தண்டனை, சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட்ங்கிறது சாதாரண தண்டனை. இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட். இந்த சாதாரண தண்டனைக்கு சிறைத்துறையினுடைய மேனுவல், அதுதான் அதனுடைய அத்தாரிட்டி. அதனுடைய வழிகாட்டலில் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதுல இவங்க அவங்களுடைய உடையை உடுத்தலாம், சிறைக்குரிய உடையை உடுத்தணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்கிறத எல்லாம் அவங்களே சொல்கிறார்கள். அப்படி சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் அவர்களுடைய உடையை அணிவதை ஒரு விவாதத்திற்குரிய பொருளாக கொண்டு வருவதே வந்து முறையற்றது. சிறைக்கு வெளியில் போனாங்க வச்சாங்கன்னு பல பேர் சொல்லலாம். அதற்குரிய ஆதாரங்கள் இல்லாத வரை அது வந்து சொல்வது சொல்வதாகத்தான் இருக்குமே தவிர நிரூபிக்கப்பட முடியாத ஒன்று. நிரூபிக்கப்படாத வரை அவர்கள் குற்றம் செய்யலைன்னு தான் அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ வந்து காட்சியில் பார்த்த அடிப்படையில் நான் வந்து அந்த சிறைத்துறை சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகளோட பேசின அடிப்படையிலேயே அவர்கள் வந்து சிறைக்கு உள்ளே வரும்பொழுது தான் அந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கே தவிர சிறைக்கு வெளியே இருந்து வந்தது எடுக்கப்பட்டதாக சொல்லலை அவங்க. இந்த இவர்கள் சிறை விதிகளை மீறி வெளியே சென்றார்கள் வந்தார்கள் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அந்த அறிக்கையை கொடுத்தவர் அந்த சிறைத்துறையிலே அப்போ பணிபுரிந்த ஒரு டிஐஜி. அந்த டிஐஜி அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் பத்திரிகை துறை மூலமாக சொல்லப்பட்டதென்றால், அந்த டிஐஜிக்கும் அங்கே இருந்த பிரிசனுடைய அடிஷனல் டிஜிக்கும் பல ஒத்துப்போகவில்லை, ஆகவே இதை ஒரு குற்றச்சாட்டாக கொடுத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் நிர்வாகத்திற்கு உள்ளே விசாரித்து தீர்வு காண வேண்டிய விஷயம். மறு ஆய்வு செய்கின்ற மனு மூலமாக வெளியே வந்துடுவார்களோ, வெளியே வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு சில சக்திகள் இதை ஏற்பாடு செய்து அந்த நேரத்தில் இவர் வந்து சிறையினுடைய விதிகளை ஒழுங்காக கடைப்பிடிக்காதவர் அப்படி என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அந்த மறு ஆய்வு செய்கின்ற மனு மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை தடுத்து நிறுத்துவதற்காக இதை செய்திருக்கலாமோ என்ற ஐயம் நிச்சயமாக உண்டு.
சிறைத்துறைக்கு உள்ளே சமைத்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு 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 மேண்டேட்ரியாக இருக்கிறதாக தெரியலை. சிறைத்துறை அதிகாரியுடைய டிஸ்கிரிஷனல் பவர், அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அவர்கள் சமைப்பதற்கு அனுமதி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது என்பது அந்த அதிகாரிகளுக்கு உட்பட்ட அதிகாரம், அதிகாரிகளுக்கு உட்பட்ட அதிகாரத்தில் இருக்கிறது. ஒன்று, தன்னுடைய உடல்நிலை கருதியும் செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அவர்கள் தானே சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். அதற்கு வந்து அந்த சிறைத்துறை அதிகாரிகளும் அனுமதி கொடுத்திருக்கலாம். சிறைத்துறையில் எனக்கு தெரிய சிறைத்துறையினுடைய சட்டத்திட்டங்களிலே அவர்களுக்கு தனி பெட்டு கொடுக்கறது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க ஒரு பெண்மணி மட்டுமல்ல, இவர்களுக்கு வந்து மிக அவசியமான பாதுகாப்பு தேவைங்கிறதுக்குரிய காரணங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இவர் வந்து ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவியாக இருந்தவருக்கு அருகில் இருந்து அத்தனையும் செய்தவர். இவருடைய பாதுகாப்பு மிக மிக அவசியம். ஆனால் இன்னும் ஒன்று சொல்லுகிறேன், இன்று நீங்கள் போய் இந்தியாவில் உள்ள அத்தனை சிறைத்துறையும் போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். திருமதி சசிகலா அவர்களுக்கு கொடுத்த சலுகைகளை விட அதிகமான சலுகைகள் கொடுத்து இருப்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். ஒரு நிலை பண்ணி படுத்தால் இந்த விஷயங்களுக்கு இவ்வளவு பெரிய விவாதம் தேவையில்லை என்று தோன்றுகிறது. ஒன்று, அப்படி வந்து அவர்கள் செய்திருந்தால் அதை வந்து ஒரே வாரத்தில் விசாரித்து அதற்கு ஒரு முடிவு காணி விடலாம். அந்த முடிவை பெறுவதற்கு இவ்வளவு நாட்கள் தேவையில்லை, இவ்வளவு விவாதங்கள் தேவையில்லை. அவை இதுவெல்லாம் சிறைத்துறையிலே நடக்கக்கூடிய எல்லா பல பேருக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இதை திருமதி சசிகலா மட்டும் தனிமைப்படுத்தி இதை மிகப்பெரிய பூதாகரமாக காட்டுவதற்கு வேண்டிய அவசியம் இல்லை.